எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி என்பர்களே, உங்களுடைய ராசி Magaram, லக்னம் எதுவானாலும் பன்னிரெண்டாம் இடத்துல அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல மகர ராசிக்கு அதிக யோகங்களை தரக்கூடிய அமைப்பு கிரகநிலைகள் ஏற்பட்டிருக்கிறது. அது january பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவங்கி february மாதம் சற்றேறக்குறைய பத்தாம் தேதி வரை இந்த கிரகநிலைகள் இருக்கும் அல்லது இந்த பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். காரணம், செவ்வாய் இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல அற்புதமான ஒரு கூட்டணி. செவ்வாய் தன்னுடைய இணக்கமான வீடு என்று சொல்லக்கூடிய குருவினுடைய தனுசு வீட்டில், சுக்கிரன் குருவினுடைய வீட்டிலே செவ்வாயோடு இணைந்து புதனும் அங்கே இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது பல விதமான அற்புத இனிமையை தரக்கூடிய, வாழ்க்கையிலே சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்திலே முயற்சி செய்து நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதிலே மாற்று கருத்து தேவையில்லை. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்திலே குருவினுடைய வீட்டிலும், அதே குரு பகவான் நான்காம் இடத்திலே மேஷ ராசியிலே செவ்வாயினுடைய வீட்டிலும் இருப்பது என்பது பரிவர்த்தனை யோகம். இப்படி பரிவர்த்தனை யோகத்திலே பார்வை, குரு பார்வை பெறக்கூடிய குருவினுடைய வீடு என்பது பன்னிரெண்டாம் இடம் மிகப்பெரிய சுப பலன்களை அள்ளித்தரும். சாதாரணமாக பன்னிரெண்டாம் இடத்திலே ஒரு கிரகம் வந்தால் ஐயோ எம்மா என்று அலறக்கூடிய நிலை எல்லாம் இங்கு கிடையாது. பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால்தான் வாழ்க்கையிலே சிக்கலை தரக்கூடிய நிலை இருக்கும். யாருக்கு? மகர ராசி என்பவர்களுக்கு. முழு சுவர் பல நிலைகளிலே சில சிக்கலை தரக்கூடிய அமைப்பு மகரத்திற்கு இருக்கும். ஆகையினால்தான் சொல்வேன், குருவை தேர்ந்தெடுக்கும் போது கூட சற்று கவனமாக இருக்க வேண்டும். அந்த குருவை பற்றி விசாரிக்க வேண்டும். குரு பகவான் பூரண சுபராக இருப்பார். உங்களுடைய ஆசிரியர் சுபத்துவத்தை நிறைய தர வேண்டும் என்று நினைத்தாலும் கூட சில கால நிலைகளிலே உங்களுக்கு சங்கட நிலைக்கு கூட தள்ளிவிடக்கூடிய அமைப்பை தந்துவிடும். ஆகையினால் தான் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடமான தனுசு ராசி மண்டலத்தில் புதனோடு சுக்கிரன் இணைவது என்பது அது மிகப்பெரிய ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய யோகம். நில புலன் வீடு வாங்க முயற்சிக்கும் போது வெறுங்கையால் முயற்சி போட்டாலும் கூட இப்போது முழம் போட முடியும் என்று நான் பல பதிவுகளிலே சொல்லிவிட்டேன். இப்போது மகர ராசிக்கு செவ்வாய் நான்காம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் சுகத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதி. அந்த சுகத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரனோடு இணைந்திருப்பது. சுக்கிரன் என்பது ஐந்தாம் இடமான காதலுக்கும் பத்தாம் இடமான கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பெயர் புகழ் இந்த இடத்திற்கும் ஒன்றாக இணைகிறார். ஆகையினால இந்த இடத்திலே கவனமாக நீங்கள் உங்களுடைய உறவுகளை கட்டமைத்து மேம்படுத்தினால் மிகப்பெரிய நல்ல புகழும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும்.
அதே சமயத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயே இந்த கிரகங்கள் எல்லாம் இணையக்கூடிய அந்த காலகட்டமும் இந்த அருமையான நிகழ்விலே இருக்கும். அப்போது நினைத்தபடி காதல் அமையும். இதே சமயத்தில் வலுக்கட்டாயமாக ஒரு காதலை அமைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஆனால் இப்போதெல்லாம் காதலித்து ஏமாற்றுவது என்ற நிலை என்பது இருக்கிறது. ஆணானாலும் பெண்ணானாலும் இருக்கிறது. காதலை ஒரு பொழுதுபோக்காக பயன்படுத்தக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அப்படி நினைத்தாலும் கூட அது வெற்றி பெற்று விடக்கூடிய ஒரு கிரகநிலை. எதையுமே அனுபவிப்பதற்கு ஒரு ஆற்றலையும் உந்து சக்தியும் தந்துவிடுகிறது. அது காதல் காமம் என்றால் மட்டுமல்ல, மற்ற விஷயங்களை கூட நீங்கள் நினைத்தால் ஜெயித்து காட்ட முடியும். பேச்சிலே உங்களை விஞ்சுவதற்கு ஆளில்லை. இந்த நேரத்திலே நீங்கள் எதை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அது நியாயம் இருக்கிறதோ இல்லையோ, அது கைகூடக்கூடிய அற்புத அசாத்திய நிலையை இப்போது தருகிறது. தனம் வருமா பணம் வருமா என்றால் இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் பணத்தை அள்ளித்தர காத்திருக்கிறார். மூன்றாம் இடத்து ராகு அதை மிகப்பெரிய முயற்சிகள் கூட கைகூடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய நிலையில பன்னிரெண்டுல இப்படி ஒரு யோகம். இதுல முக்கியம் என்ன? ஜாதகத்திலே உங்களுடைய சுய ஜாதகத்திலே சுக்கிரன், செவ்வாய், புதன் இவற்றில் ஏதேனும் ஒன்று கேந்திர பலமோ அல்லது ஆட்சி உச்ச பலங்களோ பெற்றுவிட்டால் உங்களை இந்த காலகட்டத்திலே பிடிப்பதற்கு ஆளில்லை என்று தான் சொல்ல வேண்டும். நினைத்ததை சாதித்து நினைத்ததை வளைத்து போடக்கூடிய, அது நிலமானாலும் சரி நில மகளானாலும் சரி, உங்களுக்கான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை தருகிறது. மிகப்பெரிய சொகுசான வாழ்க்கை வேண்டும் என்று நினைத்தால் திட்டமிட்டு செயல்படும் போது இப்போது முன்னேற்றத்தை நோக்கி அமைப்பிருக்கும். கடனை கண்டு அஞ்சிக் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, இருக்கக்கூடிய கடன் இருக்கட்டும் என்று புதிய கடனில் பாய்ந்தாலும் கூட இப்போது விபரீத ராஜயோகம் உங்களுக்கு அந்த கடனை பிற்காலத்திலே கட்ட வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படாது. அப்படிப்பட்ட நிலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இது எப்படி சாத்தியம் என்று கேட்டால், தங்க நகையை அடகு வைத்து விவசாயம் செய்தார்கள். ஐந்து சவரனுக்கு கீழ் வைத்தவர் எல்லோருக்குமே தள்ளுபடி நடந்தது. ஒருவர் எனக்கு தெரிந்து நண்பர்கள் மூலமாக நகை அடகு வைத்து அடகு வைத்து அவர் பயன்படுத்தி கொண்டிருந்தார். தள்ளுபடி செய்தவுடன் பணம் சொந்தமாகிவிட்டது, நகையும் உரியவர்களுக்கு திருப்பி தந்து விட்டார். இப்படி சில அதிர்ஷ்ட நிலைகள் அள்ளித்தரக்கூடியது அமையும். மகர ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அற்புதமாக சுபமாக கட்டமைக்கிறது. தூக்கத்தை சரியான நிலையில வைத்துக் கொண்டீர்கள் என்றால் சாதிக்கக்கூடிய விஷயத்தை அற்புதமாக சாதிக்கலாம். பிருகு என்றால் சுக்கிரன், மங்களன் என்றால் செவ்வாய். இந்த இரண்டும் ஒன்றிணைந்து குருவினுடைய பார்வை பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆகையினால் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம், குருமங்கள யோகம் என்று பல யோகங்கள். இப்போது விபரீத ராஜயோகம் வேறு இதிலே. ஏனென்றால் ஆறாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டிற்கு வருவது என்பது இப்படி ஒரு விபரீதத்தை தருகிறது. இப்போது உங்களுக்கு கோபம் மட்டும் வரக்கூடாது. ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். இப்போது எதை நீங்கள் சாதிக்க வேண்டும் என்ற லட்சியத்தை உங்களுக்கு புளூட்டோ இப்போது காட்டி கொடுத்துவிடும். புளூட்டோவை மறைத்து சூரியன் இப்போது சென்று கொண்டிருக்கக்கூடிய january இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது புளூட்டோவை சூரியன் மறைத்து சென்று கொண்டிருக்கிறது. புளூட்டோ ஆரம்ப புள்ளியாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலே மகர ராசியிலே இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய, அதுவும் ஏற்றத்தை நோக்கிய மாற்றத்தை நீங்கள் சற்று அலைச்சல் இருக்கத்தான் செய்யும், ஆனால் வெற்றி என்பது இருக்கும். பிருகுமங்கல யோகம் என்பது உங்களுக்கு கணவன் மனைவி உறவிலே விரிசல் இருந்தால் இப்போது ஒன்று சேரும். கள்ளக்காதல் ஏதேனும் ஒரு பிக்கப் இருந்து அது பிரேக்கப் ஆகியிருந்தாலும் கூட அதிலே முயற்சி செய்தால் இப்போது பேச்சப் ஆகிவிடும். ஆனால் அது தேவையற்றது. ஆனால் அவர்களே தேடி வரக்கூடிய அமைப்பு கூட இருக்கும். அப்படி வரும்போது உங்களிடம் ஏதோ ஒன்று எதிர்பார்த்து வருகிறார்கள். கிரகங்கள் இப்போது உங்களுக்கு ஒரு சுகத்தை காட்டி பின்னர் சுகவீனப்படுத்தி விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் அப்படி வரக்கூடிய ஏற்கனவே நீங்கள் வேண்டாம் இதனால் வம்பு என்று யார் சரியில்லை என்று முறித்து கொண்டீர்களோ அல்லது அவர்கள் முறித்து கொண்டு பிரிந்து விட்டார்களோ அவர்கள் மீண்டும் வந்தால் அதை தவிர்ப்பது இந்த காலத்திலே மிக முக்கியம். பொதுவாக அறிவார்ந்த மற்றும் அர்ப்பணிப்பு, அதாவது அறிவோடும் அர்ப்பணிப்போடும் வேலை பலுவோடும் இப்போது உங்களுடைய நேரம் கழியும். அதன் மூலமாக வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். தூக்கத்தை சற்று குறைத்துக் கொள்ளலாம், ஆனால் முழுவதுமாக அல்ல. ஏனென்றால் சற்று தூக்கம் குறைத்து வேலை செய்தீர்கள் என்றால், எட்டு மணி நேரம் தூங்குகிறீர்கள் என்றால் இப்போது ஒரு ஏழு அல்லது ஏழரை மணி நேரம் தூங்குவது என்பது மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். இது போன்ற சமயங்களிலும் கூட நல் ஒழுக்கத்தோடு வாழ பழகிவிட்டீர்கள் என்றால் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல வசதியான ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல குழந்தைகள் என்று வசதிகள் குவியக்கூடிய அமைப்பு வருங்காலங்களிலே இருக்கும். ezharai sani காலத்திலே pada saniயிலே இதெல்லாம் சாத்தியமா? இப்போதுதான் இதெல்லாம் சாத்தியம். பிற்காலத்திலே இதை கட்டமைக்க வேண்டிய பணி என்பதுதான் இருக்கும். ஆனால் புத்திசாலிகள் அதே சமயத்தில் நிலையற்ற மனம் கொண்ட ஒரு நிலைக்கு சென்று விட்டால் எதையேனும் தின்று பார்ப்போம், எதையேனும் கண்டு பார்ப்போம், எதையேனும் நாம் ரசித்து ருசித்து பார்ப்போம் என்ற அந்த பொறுப்பற்ற மனநிலைக்கு ஒரு லாஜிக் இல்லாமல் சென்று விட்டீர்கள் என்றால் இதை இந்த அற்புதத்தை உங்களால் பயன்படுத்தி கொள்ள முடியாது. ஆகையினால் இந்த காலம் என்பது மேலும் ஒரு விஷயத்திலே எதையும் துணிந்து சாதிக்கக்கூடிய அமைப்பை தந்துவிடும். துணிந்து தங்கள் வெற்றிக்காக, சந்தோஷத்திற்காக எந்த விதமான பழி, பாவ, துரோக, சட்டத்திற்கு புறம்பான செயல்களிலே ஈடுபட்டு விடுவதற்கான வாய்ப்பையும் தரும். காரணம் என்னவென்றால் எது எப்படி சுபத்துவம் பெற்றாலும் கூட குருவினுடைய வீட்டிலே, அதுவும் பன்னிரெண்டாம் வீட்டிலே இணையக்கூடிய கிரகம். ஆகையினால் ஏதோ ஒன்று ஸ்லிப்பானால் இவனை தள்ளிவிட்டு விடுவோம் என்று நினைக்கக்கூடிய அந்த கிரகநிலை இருக்கும். ஆகையினாலே இதை கேட்டீர்கள் அல்லவா, இப்போது உங்களை தேடி நாடி வரக்கூடிய எதிர்பாலினத்தவர், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உன்னை போல் ஒருவர் இல்லை என்று புகழ்பாடி வருகிறார்கள் என்றால் உங்களிடம் பணம் பறிக்கவோ அல்லது ஏதோ ஒன்றை உங்களுக்கு சேதப்படுத்தவோ வருகிறார்கள் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். முறையான உறவுக்கு வெளியே இருந்த ஒரு உறவு மீண்டும் வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது நல்லது.
குருவிடான தனுசுவிலே இந்த கிரகங்கள் எல்லாம் இணைவது என்பது எந்த அளவிற்கு உங்களுக்கு சந்தோஷத்தையும் நல்லதையும் தரும் என்றால், எந்த அளவிற்கு நீங்கள் ஒழுக்கத்தோடும் நன்னடத்தையோடும் இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு தரும். இது குருமங்கலம், குருமங்கல பரிவர்த்தனை, பிருகுமங்கலம் என்று பல விஷயங்கள் இதிலே அமைகிறது. அரசு சார்ந்த அனுகூலம் உண்டு. வழக்கு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலம் ஏற்படும். திருமணத்தை சார்ந்து அல்லது திருமணத்திற்காக ஒரு காதல், காதலிக்க வயது இருக்கிறது, வாழ்க்கை துணையை வைத்து காப்பாற்றக்கூடிய வழிகள், தன லாபம், பணம் இருக்கிறது என்றால் இப்போது காதல் கைகூடும். இல்லை என்றாலும் கூட காதலித்து கைப்பிடித்தவரை வாழ்க்கையிலே உயர்த்தக்கூடிய அற்புத தனலாபம் எல்லாம் பிற்காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய நிலையை இப்போது ஏற்படக்கூடிய காதலும் திருமணமும் ஏற்படுத்தி வைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. விவசாயம் செய்கிறீர்களா? வெற்றி என்பது நிச்சயம் தரக்கூடிய கிரகநிலை. வாழ்க்கையினுடைய சுகங்களை கட்டாயமாக அனுபவிக்க இந்த காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. ஓய்வின்றி உழைக்க வைக்கும். இருந்தாலும் கூட அதற்கான உன்னதம் கிடைக்கும். பூர்வீக சொத்திலே சிக்கல் என்றால் அது இப்போது உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் கூட வரும். மேலும் மகரத்திற்கே ஒரு சிறந்த ஒரு பண்பு இருக்கிறது. மகர ராசி என்பவர்களே, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. சில நேரங்களிலே பின்னர் வரக்கூடிய விஷயம் ஒரு வீடியோ எடுத்து பதிவு செய்து போட்டது போல் கனவிலே கூட சில சமயம் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இந்த மகர ராசிக்கு அமையும். நிச்சயமாக அப்படிப்பட்ட விஷயம் இந்த மகரத்திற்கும். ஆகினால்தான் மகர ராசிக்காரர்கள் சில சமயம் சொல்வது ஏதோ கற்பனையாக சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சொல்வது நடந்துவிடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகினால்தான் சொல்வதை நல்லதாக சொல்லுங்கள், உயர வேண்டும் என்று நினையுங்கள், உயர்வை அடைவீர்கள் என்று. ஆனால் தவறான வழிகளிலே இதை பயன்படுத்தினால், இந்த காலத்தை பயன்படுத்தினால் கெட்ட பெயர் அவமானம் வருவதற்கு சில சமயம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எந்த கெட்ட பெயர் வந்தால் என்ன, என்ன அவமானம் வந்தால் என்ன, எதற்கும் அஞ்சாமல் மகர ராசி தன்னுடைய வேலைகளை வெற்றியாக சாதித்துக் கொள்ளக்கூடிய, நினைத்ததை அடையக்கூடிய அற்புத நிலையும் இது தருகிறது, அதிகாரத்தை தருகிறது. ஆசைகளை தீர்த்து கொள்ள அற்புதமான காலம் என்று நினைத்து ஒரே பாய்ச்சல் தான், வெற்றியை தன் பக்கம் பிடித்து விட வேண்டும், பின்னர் வருவதை பார்த்துக் கொள்ளலாம் என்ற மனப்பான்மையும் இருக்கும். பாய்வது உங்களுடைய நோக்கமாக இருந்தால் தடுப்பதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள். ஆனால் பின்னர் வரக்கூடிய விளைவுகளை பற்றி சற்று ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இருந்தாலும் கூட எப்படியோ எந்த பிரச்சனையானாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பை மகர ராசிக்கு வருங்காலம் தருகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தர காத்திருக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய ராசியிலேயே இவை பயணிக்கும் போது செவ்வாய் மிகப்பெரிய அச்சம் தரக்கூடிய, உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறார். அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.